பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
அருணகாளி மகாமந்திர பிரத்யங்கரா தேவி ஜெய ஜெய் பிரத்யங்கரா அருள்வாய் பிரத்யங்கரா அகிலமும் நீயே பிரத்யங்கரா சண்டி சாமுண்டி நீயே சங்கரி நீயே ஆதி சிவன் பாதி நீயே அம்மா. கருணை புரிவாய் தேவி, கருணை புரிவாய் தேவி. அம்மா அருள்வாக்கு சொல்பவளே கருணாக ரூபிணியே ஆதிபரா சக்தியம்மா அதர்வான காளியம்மா நித்தம் பூஜையம்மா நேரமும் உனக்கு அலங்காரம் பாலாலே அபிஷேகம் அம்மா பலவித அபிஷேகம் அம்மா நீ மகிழ்ந்தம்மா மனம் விழுந்து வருவாயோ இங்கு மனக்குறையும் தீர்ப்பாயோ பக்கத்துண வருவாயோ நீ பத்தர காளியம்மா நீ வழியாக வருவாயோ நீ வனபத்திர காளியம்மா நெஞ்சார பூஜையம்மா உனக்கு நேரமும் அர்ச்சனையோ அம்மா ஆராய்ச்சி எடுத்திடுவோம். உன் அழகான பாதம் அம்மா, உன் அழகான பாதம் எடுத்து, உன் அழகான பாதம் எடுத்து அடியெடுத்து வருபவளே, அடியெடுத்து வருபவளே உன் பொற்பாதம் பணிந்தோம் அம்மா. அம்மா பாத சலங்கை அம்மா, அந்த பாத சலங்கை அம்மா, அம்மா தேவி ஆடிடுவாய், அந்த தேவி ஆடிடுவாய். என் தாய் பாதம் நோகுமனே அம்மா பாதத்தை பிடிச்சிடுவேன், எங்கள் பாவங்கள் தீர்த்திடம்மா. அம்மா பாவங்கள் தீர்ந்து விட்டால் உன் தரிசனமும் கூடிடுமோ, உன் தரிசனமும் கூடிவிட்டால் தாயே நான் சித்திகள் பெற்றிடுவேன், நான் சித்திகள் பெற்றிடுவேன்.
அன்னையே நீ அம்மா, அழகான பாதத்து அம்மா அழகாக நடந்து வரும் அழகெல்லாம் பார்த்திடவோ அம்மா நீ தேர் மேலே ஏறி வந்து அம்மா பக்தர்கள் கூட்டத்தை அம்மா கண்டு வரும் ஆரவாரம் அம்மா கண்களுக்கு விருந்து அம்மா. தாயே உன் தரிசனமும் வேணும் அம்மா, தேவி உன் தரிசனமும் வேணும் அம்மா. இந்த தைப்பூச நன்னாளில் அன்னையே நீ அம்மா, பூத்தவளே நீ அம்மா, புவனங்கள் 14ஐயும் காத்தவளே நீ அம்மா. உன் தரிசனமும் கண்டிடுவோம், உன் அருளாசி பெற்றிடுவோம். தேவி மகா பிரத்யங்கிரா மங்கள பிரத்யங்கரா தேவிக்கு சரவண காளிக்கு செண்பக அவனுக்கு செண்பக அர்ச்சனைக்கு தேவர்பிள்ளை அழிப்பவளுக்கு யமவை போக்கவளுக்கு ஆயுதர்களுக்கு ஆரோக்கியவர்களுக்கு அன்னையே பிரத்யங்கரா தேவி பிரத்யங்கரா ஜெய் ஜெய் பிரத்யங்கரா.
ஜெய். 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 ஜெய்.
அது முருகன் வந்துடுமா.